எக்ஸ் பார்ட்டி ஆர்டர், எக்ஸ் பார்ட்டி decree ரெண்டும் ஒன்றா? இல்லை. எக்ஸ் பார்ட்டி ஆர்டருங்கிறது வேறு, எக்ஸ் பார்ட்டி டிகிரிங்கிறது வேறு. எக்ஸ் பார்ட்டி ஆர்டர் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டேஜு, எக்ஸ் பார்ட்டி டிகிரிங்கிறது வந்து ஃபைனல் ஸ்டேஜ். இப்போ நம்ம ஒரு ஆர்சிஆர் வழக்கு நம்ம நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறோம். எதிர்மனுதாரர் அந்த வழக்குக்கு வரவே இல்லை. வரலை அப்படின்னு சொன்னால் உடனே எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் ஆகிடும். ஆனால் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் ஆயிடுச்சுன்னா திரும்பவும் வந்து அந்த எதிர்மனுதாரர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் செட்டசைட் பெட்டிஷன் தாக்கல் செஞ்சு அதோட, ஏன்னா அவர் கவுண்டர் ஃபைல் பண்ணையே இருக்க மாட்டார், வரவே இல்லை நீதிமன்றத்திற்கு, கவுண்டரும் சேர்த்து ஃபைல் பண்ணி செட்டசைட் பெட்டிஷனோடு சேர்த்து கவுண்டரும் ஃபைல் பண்ணி அந்த வழக்குக்குள்ளே மீண்டும் வரலாம். ஆனால் எஸ்பா எக்ஸ்பார்ட்டி டிகிரி ஆயிடுச்சுன்னா அவர் வந்து என்ன பண்ணணும்னா எதிர்மனுதாரர் முப்பது நாட்களுக்குள்ள செட்டசைட் பெட்டிஷனோட அவர் வந்து கவுண்டரும் சேர்த்து தாக்கல் செய்ய வேண்டும். இதுக்கு வந்து ஆஸ் பர் லிமிட்டேஷன் ஆக்ட் முப்பது நாள் தான் டைம். முப்பது நாள் கழித்து எக்ஸ்பார்ட்டி டிகிரியை செட்டசைட் பண்ணணுன்னா அவர் வந்து கண்டோன் டிலே பெட்டிஷனோட செட்டசைட் பெட்டிஷனும் சேர்த்து கவுண்டரும் சேர்த்து ஃபைல் பண்ணணும். அந்த கண்டோன் டிலே பெட்டிஷன் இருக்கு இல்லையா, அது எத்தனை நாளைக்கு அவர் வந்து கண்டோன் பண்ணுறாரோ அந்த டிலேவை ஒவ்வொரு நாளைக்கும் இதற்கா அதற்கான நியாயமான காரணத்தை சொல்லி அந்த கண்டோன் டிலே பெட்டிஷனை ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவர் வந்து செட்டசைட் பெட்டிஷனை ஃபைல் பண்ண முடியும். அந்த கண்டோன் டிலே பெட்டிஷனோட சேர்த்து எக்ஸ் செட்டசைட் பெட்டிஷனையும் கவுண்டரையும் அவர் ஃபைல் பண்ணணும். அந்த கண்டோன் டிலே பெட்டிஷனோட அதை அலோவ் பண்ணுறதும் பண்ணாததும் நீதிமன்றத்துடைய டிஸ்கிரிஷனரி பவர், நீதிமன்றத்துடைய விருப்பம் தான். நியாயமான காரணம் இருந்தால் நீதிமன்றம் அதை அலோவ் பண்ணும், நியாயமில்லாத காரணம் இருந்தால் கண்டிப்பாக அலோவ் பண்ணாது.